A galaxy that spans an astonishing
Bullseye Galaxy.
Gargantuan galaxy.
All the
In our galaxy.
a galaxy.
galaxies in
In the distant future, as we continue to expand, galaxies will expand beyond the horizon that we have established from our location here.
Mm-hmm.
So what is that horizon? That's where they're moving away from you faster than the speed of light. So their light tries to reach you, but it can't.
But it can't.
It can't.
Wow.
All the energy gets sucked out of it. And so every galaxy in the night sky will go beyond that horizon, okay? Wow. With or without its stars, it'll go beyond the horizon. So if we look outside of our own galaxy, there'll be nothing there.
சூரியன் போன்ற இல்லைனா அதை விட அதிகமான நட்சத்திரங்கள் ஒரு புவியீர்ப்பு விசையால் கட்டப்பட்டு பேரண்டத்தோட ஒரு மகத்தான கட்டமைப்பாக இருக்குது. நாம் ஒரு கேலக்சிக்குள்ளே இருக்கோம்ன்றதையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். நம்ம யூனிவர்ஸ் பேரண்டத்தோட நம்மளால் காண முடியாத அதிகமான விஷயங்கள் நிறையவே இருக்குது. நம்ம மனிதனோட பார்வை திறன் விசிபிள் லைட்டை மட்டும்தான் காணக்கூடிய வகையில் அமைந்திருக்கு. நம்மளுடைய பயாலஜிக்கல் பவுண்ட்ரிஸ்னாலையும் நம்மளால் விசிபிள் லைட்டை தாண்டி உள்ள பொருட்களை பார்க்க முடியாது. இந்த விசிபிள் லைட்டை தாண்டி உள்ள பொருட்களை பார்க்கறதுக்காக தான் பிரத்யேகமாக பல அறிவியல் தொழில்நுட்பங்களை கொண்டு நாம் வானத்தில் இருக்க நட்சத்திரங்களையும் நட்சத்திர மண்டலங்களையும் செயற்கைக்கோள்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி நம்மளால் காண முடியாத ஒளிக்கற்றுகள்னால் அது U V rays, X-rays, infrared rays. விண்மீன் மண்டலத்தோட கட்டமைப்பு பார்த்திங்கன்னா மிகவும் ஆச்சரியம் ஊட்டும் வகையில் தான் அமைந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு விண்மீன் மண்டலத்தோடைய மையப்பகுதியிலையும் ஒரு பெரிய பிளாக் ஹோல் அமைந்திருக்கு. இதை சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்களேன், நாம் இப்போது பூமியில் அமைதியாக அமர்ந்திருக்கோம். இந்த பூமி சூரியனை சுற்றி வந்துட்டுருக்கு. இந்த சூரியன் எதை சுற்றி வந்துட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா மில்கி வே கேலக்சியை சுற்றி வந்துகிட்டு இருக்கு. இந்த மில்கி வே கேலக்சிக்கு மையத்தில் ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அமைந்திருக்கு. நாமளும் நம்ம சூரிய குடும்பத்துக்கூட நம்ம இந்த பூமியில் பயணிக்கும் பொழுது நாம் நமக்கு எதிராக நம்மளோட கேலக்சிக்கு மைய பகுதியில் ஒரு சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அமைந்திருக்கிறதையும் அதை நாம் சுற்றி வரோங்கிற ஒரு தாக்கம் நமக்கு எப்போவுமே ஏற்பட்டதே கிடையாது. இந்த கேலக்சியோட நம்மளுடைய இந்த சுற்றுதல் நிற்கவில்லை. கேலக்சியையும் தாண்டி நாம் லோக்கல் கிளஸ்டர்னு சொல்லப்படுற நம்ம லோக்கல் கேலக்சியோட பவுண்ட்ரிஸை நம்ம சுற்றி வந்துட்ருக்கோம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் பார்த்திங்கன்னா எதுவுமே நிலையாக ஒரு இடத்துல நிலையாக நிற்கிறதே கிடையாது. எல்லாமுமே ஒரு ஆக்ஷனில் தான், அதாவது பரபரப்பாக தான் நம்மளுடைய யூனிவர்ஸ் அமைந்திருக்கு. இப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வானத்தை நோக்கி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு காட்சி அமைந்திருக்கும்னு நம்மளால் யூகித்து பார்க்க முடியுது.
ஏனெனில் இப்பொழுதைய காலகட்டங்களில் நம்மளுக்கு நிறைய வெளிச்சம் வந்து நம்மளுடைய வானத்தில் சிதறடிக்கப்படுறதுனால, அதாவது மனிதன் ஏற்படுத்துகின்ற ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ் நம்மளுடைய லைட் பொல்யூஷன்ஸை ஜாஸ்தி ஆக்கிறதுனால நம்மளால் வானத்தோட கண்கொள்ளா காட்சியை நம்மளால் பார்க்க முடியறதில்ல. ஆனால் பண்டைய காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் நிச்சயமாக ஒரு அழகான காட்சியை தான் பார்த்துருந்துருப்பாங்க. அப்படி அவங்க வானத்தை நோக்கி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு தென்பட்டது என்னமோ ட்ரையல் ஆஃப் மில்கி வே, அதாவது இந்த பால்வழி அண்டத்தோட தடம்னு சொல்லலாம். அதை தான் அவங்க பார்த்துருப்பாங்க. அதை பார்க்கும்பொழுது அவங்களுக்கு அது ஒரு ஸ்டார் கிளஸ்டர் போல் தோன்றியிருக்கலாம். அதை அவங்க ஹெவன்னு கூட நினச்சிருக்கலாம். அவங்களால ஒரே நெபுலாவை பார்த்துருந்துருக்க முடியும். வெறும் கண்ணாலேயே அவங்களால ஒரே நெபுலாவை பார்த்துருந்துருக்க முடியும். ஒரே கான்ஸ்டலேஷனை பார்த்துருந்துருக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பல கோள்களையும் அவங்களால பார்த்துருந்துருக்க முடியும். நம்மளுடைய முன்னோர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே, அதாவது ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி அறநூறு பிசிக்குள்ளே இருக்க காலகட்டத்திலிருந்தே இந்த வான்வெளி ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரின்னு நாம் பார்த்தோன்னா மெசபொட்டாமியன் சிவிலைசேஷனில் பேபிலோனியன்ஸ் செலஸ்டியல் ஃபெனாமினன்ஸை நிறைய கேப்சர் பண்ணியிருக்காங்க. அவங்க கிரகங்களுடைய மூமெண்ட்ஸையும் சந்திர கிரகணத்தையும் நட்சத்திரங்களுடைய மூமெண்ட்ஸையும் கூட ட்ராக் பண்ணியிருந்திருக்காங்க. பண்டைய காலத்து எகிப்தியர்கள் மூவாயிரம் பிசிஇ ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா பல ஆஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேஷன்ஸை மேற்கொண்டிருக்காங்க. அவங்க பல மத சடங்காச்சாரங்களை செய்கிறதுக்காகவும் நைல் நதியோட வெள்ளப்பெருக்க கணிக்கிறதுக்காகவும் விவசாயம் செய்கிறதுக்காகவும் இந்த வானவியலோட மூமெண்ட்ஸை பேஸ் பண்ணி அவங்க சில ப்ரெடிக்ஷன்ஸை முன்கூட்டியே பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதுலையே மிகவும் பழமையான ஒரு ஆஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேஷன் ரெக்கார்ட் அப்படின்னு பார்த்தோன்னா அது மாயன் சிவிலைசேஷனோட ஆஸ்ட்ரானாமிக்கல் ரெக்கார்டாக தான் இருக்குது. அது கிட்டத்தட்ட எழுநூறு ஏடியில் ரெக்கார்ட் செய்யப்பட்ட ஒரு ஆஸ்ட்ரானாமிக்கல் ஈவெண்ட்டாக இருக்குது. இந்த மாயன் சிவிலைசேஷன் ஒரு காம்ப்ளெக்ஸான ஆஸ்ட்ரானாமிக்கல் மேப்பிங்கை கொண்டு கேலண்டர்ஸையும் ஆஸ்ட்ராலாஜிக்கல் பிலீஃப்ஸையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி தான் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய கேலக்சிஸையும் இந்த யூனிவர்ஸையும் அப்சர்வ் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தான் நாம் ஒரு கேலக்சின்ற ஒரு மாபெரும் கட்டமைப்புக்குள்ளே இந்த சூரிய மண்டலம் இருக்குது அப்படிங்கிறத எட்வின் ஹபிள் அவர்கள் அவருடைய அப்சர்வேஷன்ஸை பேஸ் பண்ணி சொன்னார். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவர் கண்டுபிடிக்கல. நம்ம கேலக்சிஸ் எல்லாமே ஒன்றை விட்டு ஒன்று மிகவும் அதிவேகத்தில் பிரிந்து கொண்டு போகுது அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பையும் அவர் தான் மேற்கொள்கிறாரு. ஸோ எட்வின் ஹபிளோட இந்த அப்சர்வேஷன் தான் நம்மளை Accelerating universe அப்படிங்கிற கான்செப்டை புரிய வச்சுது. ஸோ இந்த ஆக்சலரேட்டிங் யூனிவர்ஸோட கான்செப்ட் படி பார்த்தோன்னா நம்மளுடைய யூனிவர்ஸ் ஒரு தொடக்க புள்ளியிலிருந்து ஆரம்பித்து அந்த புள்ளி மிகவும் விரிவடைந்து விரிவடைந்து, அதாவது நம்மளுடைய யூனிவர்ஸ் மிகவும் விரிவடைந்து அதனால் தொடக்கத்தில் கிட்ட கிட்ட இருந்த கேலக்சிஸ் மற்றும் செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸ் அது எல்லாமே ஒன்றை விட்டு ஒன்று மிகவும் தூரமாக பிரிய ஆரம்பிச்சது. இப்படி பிரியறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேலக்ஸி ஒன்றை விட்டு ஒன்று தள்ளி போகும் பொழுது இந்த மாபெரும் ஒரு யூனிவர்ஸோட கட்டமைப்பில் நிறைய வாய்ட்ஸ் ஏற்படும். இப்போவே நம்ம கரண்ட்டாக நம்மளுடைய வானத்தை நம்ம நோக்கி பார்க்குறோம், ஒரு தொலைநோக்கி வச்சு பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா இடத்துலையும் ஸ்டார்ஸ் இருக்கிறது கிடையாது. இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, நம்மளால் சில நட்சத்திரங்களை மட்டும்தான் அப்சர்வ் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு அட்வான்ஸ் சயின்டிஃபிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வச்சு அப்சர்வ் பண்ணும்போது நிச்சயமாகவே பக்கத்து பக்கத்தில் நிறைய ஸ்டார் கிளஸ்டர்ஸ், நிறைய செலஸ்டியல் ஆப்ஜெக்ட்ஸை நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் உண்மையிலேயே சில இடங்களில் வெற்றிடங்கள் இருக்குது. அதுக்கு உதாரணமாக நம்ம பார்க்குறோன்னா பூவோட்டிஸ் வாய்டை சொல்லலாம். இந்த பூவோட்டிஸ் வாய்டில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அங்கே வெற்றிடம் இருக்குது. நம்மளுடைய யூனிவர்ஸும் நம்மளுடைய யூனிவர்ஸோட காம்போசிஷனையும் அதோடைய கட்டமைப்பையும் பார்த்தோன்னா அறுபத்தெட்டு சதவீதம் டார்க் எனர்ஜியால் யூனிவர்ஸ் நிறைந்திருக்கு. இருபத்தி ஏழு சதவீதம் டார்க் மேட்டர்ஸால் நிறைந்திருக்கு. ஆர்டினரி மேட்டர்னு பார்த்தோன்னா ஐந்து சதவீதம் மட்டும்தான். இந்த ஆர்டினரி மேட்டர்ஸை தான் நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய கேலக்சிஸ், ஸ்டார் கிளஸ்டர்ஸ், பிளானட்ஸ் எல்லாமே நிறைந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த யூனிவர்ஸோட கட்டமைப்பில் இந்த ஆக்சிலரேட்டிங் யூனிவர்ஸுக்கான முக்கியமான காரணமே Dark energy அப்படிங்கிறதையும் ஹபிள் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இந்த Dark energy ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸாக இருந்து நம்மளுடைய கேலக்சிஸை ஒன்றுலேருந்து ஒன்று பிரிந்து போகிறதுக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஷியலாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு கேலக்ஸி ஒன்றை விட்டு ஒன்று மிகவும் வேகமாக பயணிக்கும் பொழுது நாளடைவில் என்ன ஆகும்னா, இப்போது நம்மளால் வானத்தை நோக்கி பார்க்கும் பொழுது நம்மளோட டெலஸ்கோப்ஸில் நாம் புகைப்படம் எடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்மளால் கேலக்சிஸை கேப்சர் பண்ண முடியும். ஆனால் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ஆக்சிலரேட்டிங் யூனிவர்ஸுங்கிற கான்செப்டாலையும் இந்த இயற்பியல் விதிகள்னாலையும் பார்த்தீங்கன்னா நம்மளால் நமக்கு அருகாமையில் இருக்க கேலக்சியை புகைப்படம் எடுக்காமல் போகலாம். ஆனால் இன்னொரு கூற்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஆண்ட்ரோமேடா கேலக்ஸி நம்மளோட மில்கி வே கூட மோதிக்கும் அப்படிங்கிறதையும் நாம் பார்த்துட்ருக்கோம். இதுக்கான காரணம் ஆண்ட்ரோமேடா கேலக்ஸி நம்மளுக்கு மிகவும் அருகாமையில் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால நாம் ஒரு லோக்கல் கிளஸ்டரில் நான் முன்னதாக சொன்னபடி எப்படி சூரியன் வந்து மில்கி வே கேலக்ஸி சுற்றி வருதோ அதே போல் நம்ம லோக்கல் கிளஸ்டரோடைய கிராவிடேஷனல் புல்லில் இருக்கும். நமக்கு அருகாமையில் இருக்க கேலக்சியிலோடைய நாம் சுற்றி வந்துட்ருக்கோம். ஸோ இப்படி நடக்கிறதுனால நாம் நம்மளோட கேலக்ஸி தூரம் போகாது. ஆனால் இதுவே கொஞ்சம் அதிக டிஸ்டன்ஸில் இருக்க கேலக்சிஸ் நிச்சயமாகவே நம்மளை விட்டு நம் பிரிந்து போய் கொண்டு தான் இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன உதாரணமாக நம்ம பார்க்கணுன்னா, இப்போ நம்ம வேக்யூம் கிளீனரில் நம்ம ப்ளோவரை யூஸ் பண்ணுறோன்னு வைங்க. அதாவது காற்றை வச்சு நம்ம அதிகமாக நம்ம இந்த டஸ்ட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறோம், தள்ளுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. நம்ம சக் பண்ணுறதை பற்றி சொல்லலை, ப்ளோவிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி ப்ளோ பண்ணும் போது பக்கத்து பக்கத்தில் சில பொருட்கள் இருந்துச்சுன்னா அந்த ப்ளோ ஆகும்பொழுது ஒரு சின்ன ஒரு மண் போன்ற பொருளோ இல்லை ஏதோ ஒரு பேப்பர் துகளோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பக்கத்து பக்கத்தில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த ஃபோர்ஸ்னால் பக்கத்தில் இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் மேலே அது மோதிக்கும்.
ஆனால் தூரம் இருக்க ஆப்ஜெக்ட்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்னோட விட்டு ஒன்று பிரிஞ்சு போகும். ஸோ இது ஒரு சிம்பிள் உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டு இந்த கான்செப்டை புரிஞ்சிக்கலாம். ஸோ நம்மளுக்கு அருகாமையில் இருக்க கேலக்சிஸ் நம்மளோட மோதத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை விட அதிகமாக நம்மளோட கேலக்ஸி ஒன்னோட விட்டு ஒன்று அதிகமாக தூரம் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்பொழுது இந்த கேலக்சிஸ் ஒரு காலகட்டத்துக்கு மேலே Red shift ஆகி போயிடும். அதாவது ஒரு கேலக்ஸி பதிமூணு புள்ளி அறுபத்தெட்டு பில்லியன் லைட் இயர் தொலைவை தாண்டுச்சுன்னா அது Red shift ஆகிடும். நம்மளால் அந்த கேலக்சியை புகைப்படமும் எடுக்க முடியாது.